ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் தங்கத்தை பெண் குழந்தைங்களுக்கு எப்படி சேவ் பண்ணலாம், ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு வர இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் சிறிது சிறிதாக அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க விலை ஏற்றத்தில் பெண் குழந்தைங்களுக்கு தங்கம் சேமிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம சரியாக பிளான் பண்ணும் பொழுது நம்ம தங்கம் விலை ஏறினாலும் சிறிது சிறிதாக சேர்க்க முடியும். தங்கத்தை பெண் குழந்தைங்களுக்கு வாங்க முதல்ல வந்து நம்ம வீட்டில் எந்த வயசு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கணும். ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு குழந்தையா அல்லது ஆறுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தை இருக்கிறாங்களான்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணால் நம்மளால் தங்கத்தை சேமிக்க முடியும். இப்போ ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு, ஆறுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம இது மாதிரி ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு, ஆறுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம தங்கத்தை வாங்கலாம்னா மினிமம் ஐநூறு மில்லிகிராம்லேருந்து மேக்ஸிமம் அரை சவரம் வரை தான் இந்த மாதிரி வயசு இருக்கிற குழந்தைக்கு நம்ம வாங்கி போடுவோம். ரொம்ப பெரிய பெரிய நகையெல்லாம் நம்ம வாங்கி போட மாட்டோம். ஏன்னா அந்த வயசுக்கு அவ்வளவு போட்டால் தான் நல்லாவும் இருக்கும். பெரிய நகைகள்லாம் யாருமே போட மாட்டாங்க. அது மாதிரி நம்ம அந்த குழந்தைங்களுக்கு நம்ம நகை வாங்கும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம கிராசரி வீட்டில் வாங்கும் பொழுது லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் நம்ம கிராசரி வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது தேவையில்லாததை வாங்கிக்கிட்டு வர மாட்டோம்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் ஜுவல்லரி நம்ம எடுக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் என்னென்ன நகை இருக்குன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டு என்னென்ன நகை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். ஜுவல்லரி வாங்க போகிறோன்னா இது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கோலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு இது மாதிரி கம்மல், ரிங்கு, டாலரு, செயின், கொலுசு இது மாதிரி வாங்க போகிறேன் வீட்டில் இல்லை அப்படின்றவங்க நோட் பண்ணி இது மாதிரி வச்சுக்கோங்க. சின்ன நகைகள் சேமிக்கிறதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா மினிமம் ஐநூறுரூபாலேருந்து சேவ் பண்ணலாம். நம்ம நகைச்சீட்டெல்லாம் போடுறோன்னு பார்த்திங்கன்னா சென்னையை பொறுத்த வரையும் மினிமம் அமௌண்ட்டே நகைச்சீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது. ஐநூறுரூபா இருக்கிற நகைச்சீட்டு கடைங்களும் இருக்குது. அது மாதிரி இருக்கிற நகைச்சீட்டு கடைங்களில் குறைவாக சம்பளம் வாங்குறவங்க ஐநூறுரூபா மாதம் மாதம் கூட நீங்கள் கட்டும் பொழுது பன்னெண்டு மாதத்துக்கு ஆறாயிரரூபா வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த ஆறாயிரரூபாய்க்கு போனஸ் ஒரு ஐநூறுரூபா போட்டாலும் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியாது.
அப்போது நம்ம எவ்வளோ வாங்க முடியும்னா எட்நூறு மில்லிகிராம் வரையும் தான் நம்மளால் வாங்க முடியும், அல்லது எழுநூறு செய்கூலி சேதாரத்தோடு சேர்ந்து வாங்க முடியும். இந்த மாதிரி மில்லிகிராமில் நம்ம சின்ன சின்ன பொருளை குழந்தைங்களுக்கு வாங்கி போடலாம். நம்ம எடுத்த உடனே பெரிய நகைக்கு Gold ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்மளால் வாங்க முடியாது. குறைவான சம்பளம் இருக்கவங்களாலையும் வாங்க முடியாது. அதனால் நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது நம்ம ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து பதினாறு வயசு குழந்தைங்களுக்கு எப்படி வாங்குவோம், சின்ன சின்னதாக வாங்குவோம். அதனால் கோல்டை நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே சின்ன சின்னதாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நம்ம அந்த வயசு குழந்தைங்களுக்கு போட வேண்டிய நகைகளை போட்டு அழகு பார்த்துருவோம். ஒன்றுலேருந்து அஞ்சு வயசுக்கு என்னென்ன போடுவாங்களோ அதெல்லாம் போட்டு அழகு பார்த்துருவோம். ஆறுலேருந்து பதினஞ்சு வயசு வரையும் என்னென்ன நகைகள் போடுவாங்களோ அதெல்லாம் போட்டு அழகு பார்த்துருவோம். இது மாதிரி நகையே சேமிக்க முடியல அப்படின்றவங்க நீங்கள் மாதம் மாதம் ஐநூறுரூபாவோ ஆயிரரூபாவோ சேவ் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நம்ம ஒரு ஆறாயிரரூபா சேவ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. கம்மல் இல்லையா, சின்ன கம்மல் அந்த இது மூக்குத்தி மாதிரி வரும், அல்லது வந்து சைடு காது கம்மல் மாதிரி வரும், அது மாதிரி வாங்கிக்கலாம். அப்போது நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்ம கம்மலை வாங்கிட்டோன்னு நம்ம ஃபஸ்ட்டு கோலை முடிச்சிருவோம். ரெண்டாவது என்ன வாங்கணும், ரிங்கு வாங்கணும். ரிங்குக்காக நம்ம மாதம் மாதம் ஒரு ஆயிரரூபாவோ ஐநூறுரூபாவோ நகைச்சீட்டு போடும் பொழுது ரிங்கு வாங்க முடியும். அப்போது ரிங்கு வாங்கிட்டோன்னு சொல்லி ரெண்டாவது கோலை நம்ம டிக் பண்ணிடணும். இது மாதிரி நம்ம நகை வாங்கும் பொழுதே கோலை ஃபிக்ஸ் பண்ணி என்ன நகை இருக்குதுன்னு மட்டும் நம்ம பார்த்துட்டு இல்லாத நகைகளை எழுதி மாதம் மாதம் அதுக்காக நகைச்சீட்டு போடும் பொழுது ஒவ்வொரு நகையாக வாங்க முடியும். இப்போ சின்ன நகைகளுக்கு இது மாதிரி இது மாதிரி ஆயரூபா ஐநூறுரூபா நகைச்சீட்டு போடலாம். பெரிய நகைகள் இப்போ ஒரு கிராமு, ரெண்டு கிராம், நாலு கிராம், அதாவது அரை சவரம் வரையும் நம்ம ஒன்றுலேருந்து அஞ்சு வயசு குழந்த, ஒன்றுலேருந்து பதினஞ்சு வயசு வரையும் குழந்தைங்களுக்கு நம்ம போடுவோம். அப்போ சின்ன நகைகளுக்கு இது மாதிரி ஒரு ஐநூறுரூபா ஆயரூபா கட்டி நம்ம சின்ன சின்னதாக வாங்கி போட முடியும். பெரிய நகைகளை நம்ம எப்படி சேவ் பண்ணலான்னா ஆயரூபா மாதம் நகைச்சீட்டு போடலாம். அல்லது நம்ம ஒரு அரை சவரம் தான் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம்னா மாதமான ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம போடும் பொழுது நகைச்சீட்டு கடையில் முப்பதாயிரம் வரையும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். பன்னெண்டு மாதத்துக்கு முப்பதாயிரம் வரையும் சேவ் பண்ணால் நாலு கிராம் தங்கம் நம்மளால் வாங்க முடியும். இதுவே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம பன்னெண்டு மாதம் போட்டோம்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மூணு கிராம் தங்கம் வாங்க முடியும். இப்போ செயின் உங்கள் குழந்தைக்கு இல்லைன்னா இது மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் நகைச்சீட்டு போட்டுருங்க. நகைச்சீட்டு போட்டிங்களா முப்பதாயிரம் வருதா, அரை சவரம் செயின் வாங்கி வைங்க. இதுவே வந்து கம்மல் இல்லையா, ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நகைச்சீட்டு போட்டிங்கன்னா மூணு கிராமு அல்லது மூன்றரை கிராமில் உங்களுக்கு கம்மல் ஜிமிக்கி மாதிரி வரும், அல்லது வேறு மாதிரி ஸ்டட்டு கூட வரும். அதை நீங்கள் அடுத்த கோலாக ஃபிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கோலு செயின் அரை சவரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஒரு வருஷம் முடிச்சிட்டிங்கன்னா, ரெண்டாவது வந்து கம்மல் ஒரு மூணு கிராமில் வாங்கணும், ரெண்டு கிராமில் வாங்கணும்னா மாதமான ரெண்டாயிரரூபா கட்டி நீங்கள் இருபத்தி நாலு மாதம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களால் வந்து கம்மல் வாங்க முடியும் மூணு கிராமில். இது மாதிரி வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற நகைகளை லிஸ்ட்டு பண்ணிவிட்டு இல்லாத நகைகளை லிஸ்ட்டு பண்ணி ஒன்று ஒன்றா நகைச்சீட்டு போட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து ஒவ்வொரு கோலாக நம்ம நிறைவேற்ற முடியும். இப்போ டாலர் வாங்கிட்டிங்கன்னா டாலரு செயின் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மாதம் நகைச்சீட்டு போட்டு பன்னெண்டு மாதம் கழித்து செயின் வாங்கிட்டிங்கன்னா செயின், கொலுசு, இது மாதிரி வந்து நம்ம லிஸ்ட்டு பண்ணிக்கிட்டு ஜுவல்லரி நம்ம வாங்க ட்ரை பண்ணும் பொழுது அது ஒரு கோல் மாதிரி இருக்கும். அந்த கோலை நம்ம ஒன்று ஒன்றா முடித்தா மாதிரி இருக்கும். இது மாதிரி நகைச்சீட்டு போடுறீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு கடையில் நோ வேஸ்டேஜ், நோ மேக்கிங் சார்ஜஸில் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி நகைச்சீட்டு போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம இது மாதிரி சின்ன சின்ன நகைகள் சேமிக்கும் பொழுது வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கு பணம் இல்லாமல் நம்ம வாங்க முடியும். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. இது பாருங்கள், இது மாதிரி போடுங்க. ஃபஸ்ட்டு கோலு நாலு கிராம் செயின் நான் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கோலாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மாதம் கட்டி செயின் வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் டிக் பண்ணுங்கள். அடுத்த கோலு ரெண்டாயிரரூபா மாதம் நகைச்சீட்டு போட்டு ரெண்டுலேருந்து மூணு கிராம் வரையும் கம்மல் வாங்கிக்கிட்டேன்னு சொல்லி நீங்கள் டிக் பண்ணுங்கள். இப்போ டாலர்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறு மில்லிகிராம்லேயே வருது. நம்ம சின்ன அமௌண்ட்டு ஒரு ஐநூறுரூபா மாதம் கட்டி டாலர் என்னென்ன டாலர் வேணுமோ அந்த டாலர்லாம் வாங்கலாம். இது கிராஸ் டாலரு, மீன் டாலரு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்ட்டு டாலரு, இது மாதிரியெல்லாம் வந்து நம்ம விதவிதமாக போடணுன்னு ஆசைப்படுவோம். அது மாதிரி நம்ம விதவிதமாக போடணுன்னா மாதமானால் ஒரு ஐநூறுரூபா ஐநூறுரூபா நம்ம சேவ் பண்ணி அல்லது ஆயரூபா ஆயரூபா நகைச்சீட்டு போட்டு நம்ம டாலர் வாங்கி இது மாதிரி வந்து நம்ம முடிச்சிட்டோன்னு சொல்லி நம்ம டிக் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி தான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு கோலை ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு வருடமாக நகைச்சீட்டு போட்டு போட்டு ஒன்றுத்தையாக வாங்கியாச்சுன்னு சொல்லி கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் என்னென்ன போடணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை நகையும் நீங்கள் அந்த ஒன்றுலேருந்து அஞ்சு, ஆறுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு திருமணத்துக்காக பெண் குழந்தைங்களுக்கு நகை சேர்க்கும் பொழுது எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ வரும். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.